கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியில் சூரியன் இருக்கார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் புதன் இருக்கிறது. பேச்சின் மூலமாக வருமானங்கள் இருந்தால் கூட அல்லது நீங்களே உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சால் கூட அதற்கு தகுந்த செலவுகள் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ் ஆகுமான்னா வழக்கம் போல் முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் 2லேருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால பெருசாக எஃபெக்டிவாக ஒன்றும் இல்லை. ஸோ அது மட்டும் இல்லை, உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் பிரச்சனைகள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் பிரிய வேண்டிய காலம். இது எல்லாமே கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருந்தால் மட்டும் ட்ராவலெல்லாம் போங்க, இல்லைன்னா ட்ராவலை அவாய்ட் பண்ணுங்கள். பொதுவாக இந்த வாரத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் சிந்திச்சும் செயல்படுங்க. இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, எப்போ விற்கும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துறீங்களோ கிடைக்கும். நான் விவசாயத்தில் இருக்கேன், பெருசாக இது வரைக்கும் லாபம் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த வாரம் பரவாயில்லைன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. மணி ரொட்டேஷன் இருந்தால் கூட இந்த வாரம் செலவுகளும் பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கு அல்லது லாபத்தை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. பெரிய லெவலில் நம்ம இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறவங்க, அதற்கான சூழ்நிலைகள் சுச்சுவேஷன் இந்த வாரம் தொடரும். ஸோ கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய 6ஆம் இடத்துல ராகு குருவோட இருக்கிறதுனால உங்களுடைய ஃபியூச்சரில் உங்களுடைய ப்ரொஃபஷன், கரியர், ஜாப் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ எதிர்பார்க்குறீங்களோ நார்மலாக அதெல்லாம் கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உங்கள் வேலையில். இந்த வாரத்தில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கலாம், அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 12ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, தேவையில்லாத செலவினங்கள், குறிப்பாக மனைவிக்கு அல்லது பெண்களால் நமக்கு இந்த வாரம் தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் யாருக்கெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானங்கள் இருக்கோ அதற்கு மேலே செலவுகள் கூடுவதற்கான வாய்ப்பும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ மகாலட்சுமியும் விநாயகரையும் இந்த வாரம் பிரதானமாக கும்பிட்டு வாங்க.